யாருக்கெல்லாம் பாக்கியா இந்த மாதிரி முட்டாளா ஏமாளியாக இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. ஈஸ்வரி பாட்டி கோபியும் பாக்கியா லைஃப்பில் இருக்கிற வரைக்குமே கண்டிப்பாக பாக்கியானால் முன்னேறவே முடியாது. முதல்ல அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. சீரியஸ்லி இதுதாங்க உண்மை. பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்ல, ஈஸ்வரி பாட்டி பேச்சை தட்டாதவங்கனே சொல்லலாம். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அத்தை சொத்துன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க மாற்றிக்கணுங்க. அப்போ தான் வந்து அவங்க இப்படி வந்து கஷ்டப்பட மாட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ சுதாகர் இருந்துக்கிட்டு எதையோ சாதிச்ச மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாரு. ஏமாத்துறதெல்லாம் ஏமாற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்து பாக்கியா கிட்ட வந்து திமிரை காமிச்சிட்ருக்கிறாரு. அவரோட பணத்திமிரு தான் இப்படி இவர் பண்ணுறதுக்கு காரணமே. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியா வந்து இந்த சுதாகரோட ஆட்டத்தை அடக்கணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த சுதா அமைதியாக வாழை சுருட்டிக்கிட்டு இருப்பார்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாக்கியாவை இன்றைக்கான எபிசோடில் பார்க்கும்போதே ரொம்பவே பரிதாபமாக இருந்ததுன்னே சொல்லலாங்க. பாவம் இங்கே சுதாகர் வந்து விஷயத்த சொன்னதுக்கப்புறம் தான் பாக்கியாவுக்கு வந்து உண்மை தெரிய வருது. தன்னோட ரெஸ்டாரண்ட்டை நல்லாவே பக்காவாக பிளான் பண்ணி ஏமாற்றி சுதாகர் வந்து வாங்கிக்கிட்டது. இதனால் பாக்கியா வந்து எவ்வளவோ வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் சுதாகர் வந்து ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க, இதுக்கு மேலே உங்ககிட்டலாம் என்னால் ஆர்கியூமெண்ட் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போவே நான் கேட்டிருந்தா சரி இதனால பணமாச்சும் தந்திருப்பேன். இப்போ பாருங்கள், இப்போ பாரு ஃப்ரீயாக எனக்கு நீ ஒரு பைசா செலவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் வேலையை முடிச்சு வச்சுட்ட. ரெஸ்டாரண்ட் இதுக்கப்புறம் வந்து இனியா தான் பார்த்துக்குவா, சரியா, நீ இந்த பக்கம்லாம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிடுறாங்க. இங்கே சுதாகர் சொல்கிறத கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு அப்படியே ரொம்பவே கொந்தளிக்குது, வயிறெல்லாம் எரியுது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக. அந்த விஷயத்தை அவங்களால ஜீரணிக்கவே முடியலை. நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, எதுக்காக அப்படிலாம் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியாயத்தை வந்து கேட்குறாங்க. ஆனால் அதை நியாயமான ஆளுகிட்ட தானே கேட்கணும். சுதாகர் ரொம்பவே கேவலமான ஜென்மம். இந்த மாதிரி ஹோட்டல் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டை பார்த்தீங்கன்னா ஏமாற்றி வாங்குறதுக்கு பேசாமல் சுதாகர் பிச்சை எடுத்து பொழைச்சிடலான்னே சொல்லலாம். இனி உனக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு சுதாகர். இதை கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா பாக்கியனால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏமாற்றத்தோட ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தன்னோட ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே வராங்க. பாக்கியாவுக்கு தன்னோட நிலைமையை நினச்சி கூட கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஆனால் தன்னை நம்பி வந்து அத்தனை பேருக்கு வேலை கொடுத்து இருக்கிறாங்க. அவங்க நிலமை வந்து என்ன ஆகும், இப்போ வந்து திடீர்னு வந்து ஹோட்டல் தன்னுடையது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலையும் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாக்கியா வந்து அப்படியே கவலையோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டியையும் கோபியையும் லெஃப்ட் ரைட் வாங்கணும், எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தானே. நான் அப்போவே வந்து யோசித்தேன், இந்த சுதாகர் எதுவுமே ஏதோ கேடித்தனம் பண்ணுறாரு. வெத்து பேப்பரை கொண்டு வரும்போதே அதில் சைன் கேட்கும்போதே நான் நினச்சேன் எல்லாமே தப்பாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க கேட்டாங்களா என்னோட பேச்சை, என் மனசை மாற்றி அதை எனக்கு அதில் வந்து என்னை கட்டாயப்படுத்தி தான் போட சைன் போட வச்ச மாதிரி தான் எல்லாமே நடந்துருச்சு. வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோவத்தில் அவ்வளோ கஷ்டத்தோட பாக்கியா வராங்க. இங்கே வேகமாக கோவத்தோட தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே இனியா வந்து வீட்டில் வந்து நிற்கிறாங்க. இனியா பாக்கியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ச டக்குன்னு வந்து பாக்கியாவை கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இனியா பாக்கியாவை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டாங்க போல். இங்கே இனியாவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து எதுவுமே நடக்காத மாதிரி நார்மலாக ஆயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட ரொம்பவே நல்லா சிரித்து பேசுகிறாங்க. என்ன இனியா, உனக்கு அங்கே ஓகே தானே, எல்லாரும் உங்ககிட்ட நல்லா நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ நான் என்னை எல்லாருமே அங்கே நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, எனக்கு வந்து ஏதோ வேறு இடத்துல இருக்கிற மாதிரிலாம் ஃபீல் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயுமே எனக்கு இருக்குது. ஆனால் வந்து எனக்கு சமைக்க தெரிலன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பலாம் உன்ன மாதிரி சமைக்க தெரியாதுல்லம்மா, அது மட்டும் வந்து எனக்கு அவங்க ஒரு மாதிரி பேசிட்டாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா. அப்போ கூட அங்கிள் எனக்கு சப்போர்ட்டாக பேசினாருமா, அன் அங்கிள் ரொம்பவே நல்லவராக இருப்பார் போலம்மா, அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. நான் கூட வந்து உன் ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் இதனால பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து அவர் பேசுகிறாரு, பேசுகிறத பார்த்துட்டு தான் அவர் ரொம்பவே நல்லவராக சொல்லிட்டு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க, இனியா நீ ரொம்பவே தப்பாக தப்பு கணக்கு போட்டுருக்கிற, அவரை பற்றி தெரியலை, அவர் எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணியிருக்கிறாரு தெரியுமா, ஆனால் வந்து இதை உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாது, இதனால உன் லைஃபு கெடக்கூடாது, எல்லாமே அவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே கெச் போட்டு தான் வந்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து பாக்கியா மூஞ்சியை பார்க்குறாங்க. என்னம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இப்போ தான் வந்து ரெஸ்டாரண்ட் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கல்யாண வேலையும் நிறையா இருந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, ஏம்மா உடனே நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, அப்புறம் போய்க்கலாம், ரெஸ்டாரண்ட் எங்கே ஓடியா போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா வா சாப்பிடு முதல்ல, என்ன நின்றுட்டு இருக்கிற, வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை உட்கார வச்சுட்டு இங்கே இனியாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு நல்லபடியாக பார்த்துட்டு இனியா கிளம்புனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் பெரிய பூகம்பமே வெடிக்குது. பாக்கியம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. உங்கள் சம்மந்தி வந்து என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? அவர் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாருன்னு தெரியுமா? என்னை மொத்தமாக வந்து ஏமாற்றிட்டாரு. என் மண்டையில் நல்லாவே மிளகா அரைச்சிட்டாரு. நான் இப்போ ஏமாந்துட்டு என் ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு நிற்கிறேன். இப்போ உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா? சந்தோஷப்படுங்க, போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு கோபிக்கிட்ட வந்து சொல்கிறாரு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு இதை ஒரு பெரிய விஷயமா கூட எடுத்துக்கல. ஆமாம், உன் ரெஸ்டாரண்ட்டு தான் அவருக்கு பெரிய இதா, அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர், எதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டை போயிட்டு போயிட்டு போயும் போய் வந்து இப்படி ஏமாற்றி வாங்கணும்? சரி, அப்படின்னாலும் என்ன, உன் பொண்ணுக்கு தானே கொடுத்துருக்குற, உன் பொண்ணு அந்த வீட்டில் தானே வாழ்கிறா, அவர் அவள் பேரில் தானே இருக்குது, இனிமேல் இருக்க போகுது ஆன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெனாவட்டாக திமிரா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவமாக வருது. அத்தை அமைதியாக இருங்க, தயவு செஞ்சு நான் இருக்கிற கோவத்தில் நான் மரியாதை இல்லாமல் பேசிடுவேன், அப்புறம் நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு பே கேட்டனால தான் வந்து நான் இப்போ வந்து இப்படி இந்த நிலமையில நிற்கிறேன். இதெல்லாம் எனக்கு தேவை தான். என்ன உங்கள் பேச்சை கேட்டால் நான் குட்டி சுவராதான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்து ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட நல்லாவே திமிரா பேசுகிறாங்க. என்னடி வாய் ரொம்பவே கூடுதான், ஆ மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, பெரிய பெரிய இந்த ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிற, ஒன்றத்துக்கு இல்லாத ரெஸ்டாரண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் சொல்லி தானே ஆடிட்டு தெரிஞ்ச, இப்போ இதுவே இல்லாமல் போயிடுச்சுல, பேசாமல் இரு, ஏதோ இந்த குடும்பத்தை நீ தான் வந்து நிலநாட்டுற மாதிரியே பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாய் கொழுப்பாக பேசுகிறாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி. இதனால் பாக்கியாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. அத்தை நான் ஓயாமல் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், அமைதியாக இருங்க, சரிங்களா, சந்தோஷம் தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு என்னடி சந்தோஷம், பார்த்தாலே தெரியுதுல நான் எப்போல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறேனோ அப்போ எனக்கு என்ன சப்போர்ட்டாக இருந்தீங்களா? உங்கள் பையனுக்கு மட்டும் இந்த நிலமை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், துடு துடிச்சிருப்பீங்க. இப்போ தான் வந்து எனக்கு புரியுது மாமியார் எப்படி அம்மா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை இப்போ வரைக்கும் வந்து நான் ஒரு அம்மா ஸ்தானத்தில் வச்சுருந்தேன், ஆனால் வந்து எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா ரொம்பவே உடஞ்சி போய் உட்கார்ந்துடுறாங்க. பாக்கியா நிலைமையை பார்த்துட்டு இங்கே எழில்செழியன், அமிர்தா, செனி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் ரெஸ்டாரண்ட் உங்கள் கைக்கு வந்துடும் த, எது அதுக்கு என்னன்னாலும் பண்ணுவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டாக ஆறுதலாக வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி கூட பாக்கியா உன் நிலைமையை என்னால் ந நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, கண்டிப்பாக வந்து அது உன் கையை விட்டு போகிறதுக்கு நானும் ஒருபோதும் விட மாட்டேன், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி, நம்ம இப்படி மனசு உடஞ்சி போய் இருக்கிறது சரியில்லை, பசங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கண்ணை தொடச்சிட்டு சரி நீங்கள் போயிட்டு தூங்குங்க எல்லா பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி அமிர்தா எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து கண்டிப்பாக இதை பற்றி நம்ம இனியா கிட்ட வந்து பேசியே ஆகணும். இந்த மாதிரி அவங்க அங்கிள் பண்ணது ரொம்பவே தப்பு, ஆண்டியை ஏமாற்றி வாங்கியிருக்கிறாங்க ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு கால் பண்ணி விஷயத்தை எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. இனியா அதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, இப்படியா பண்ணாங்க? அப்போவே நான் அம்மா கிட்ட கேட்டேன், எதுனாலும் ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனையாக சொல்லு, நான் கல்யாணமே பண்ணல நிப்பாட்டிலேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அம்மா தான் வந்து எதுவுமே கேட்கல, இப்போ இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கிறாங்களா, நான் சும்மாவே விட மாட்டேன், அம்மா ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக அம்மாக்கே நான் வந்து தந்துடுவேன்க்கா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மாவை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கான எல்லா ஏற்பாடுமே பார்த்திங்கன்னா இனியா ஒரு பக்கம் வந்து மறைமுகமாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே சுதாகர் நிதிஷ் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா நினச்ச மாதிரியே ரெஸ்டாரண்ட் கையில் கைக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. ஆமாப்பா, இதுக்கு தானே இந்த கல்யாணத்தை வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணோம், என்னம்மா ஆட்டமானா அந்த பாக்கியா இப்போது சரியான பதிலடி கொடுத்தா, இதுக்கப்புறம் அவளால் என்ன பண்ண முடியும், ஏன்னா தன்னோட பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக தான் இருக்க போகிறான். இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி எத்தனை பேர் ஹோட்டலில் நம்ம ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கியிருப்போம், எல்லா பேரும் கேட்டதுமே மிரட்டினோடனே கொடுத்துருவாங்க. இப்போ ரொம்பவே வந்து அப்படியே சீன் போட்டா அந்த இந்த பாக்கியா, அதனால தான் வந்து இந்த மாதிரி ஐடியா பண்ணி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ் இருந்துக்கிட்டு சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இனியா வந்து கேட்டுறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பல விஷயங்கள் வந்து தெரிய வருது. இந்த நிதிஷும் அவங்க அப்பாவும் கூட்டணி சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை நிறையா பேர் ரெஸ்டாரண்ட்டை இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மிரட்டி வாங்கியிருக்கிறாங்க. அதுக்காக கொலை கூட செஞ்சுருக்கிறாங்க. இது இந்த எல்லாமே ப்ரூஃபோட இனியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா ஹெல்ப்போட போலீஸில் வந்து பிடிச்சி தர போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இனிமேல் தாங்க போக போகுது. பாக்கியாவுக்குமே பார்த்தீங்கன்னா இனியா மூலம் ரெஸ்டாரண்ட் திரும்பி கிடைக்க போகுது. பாக்கியாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சுதாகர்கிட்ட எத்தனை பேர்லாம் வந்து தன்னோட ரெஸ்டாரண்ட், அது மட்டும் இல்லாமல் சுதாகர்கிட்ட ஏமாந்த எல்லா பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை வந்து நம்ம இனியா வந்து மீட்டு தர போகிறாங்க. இந்த மாதிரி வந்து பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோட்லாம் நடக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தருங்க.